வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாநகர விஸ்வகர்ம சமூக மக்களுக்கு பாத்தியப்பட்ட சேலம் டவுன் கடைவீதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் மற்றும் புத்து அங்காளம்மன் திருக்கோவில்களுக்கு அறங்காவலர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு அறங்காவலர் குழு அறிமுக கூட்டம் அருள்மிகு ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை பேரவைத் தலைவர் குரு ராமலிங்கம் தலைமை தாங்கி நடத்தினார். செயலாளர் கந்தசாமி என்கிற ஏ.ஆர். ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இதில் தலைமை பேரவை நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், 5 பகுதி கிளை நிர்வாகிகள், சமூக பிரமுகர்கள், சேலம் மாநகரத்தில் உள்ள விஸ்வகர்ம சமூக மக்கள், அனைத்து விழா குழுவினர் மற்றும் விஸ்வகர்ம சமூக அமைப்பு சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டத்தில் அறங்காவலர் குழுவினரை அறிமுகம் செய்து வைத்து வாழ்த்தினார்கள். இதில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ.இ. தில்லைக்குமரன், அறங்காவலர்கள் Gold Kumar, Saravana Bhavan, Bullet Krishnamurthy, NS. Dinesh Selvan ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்து வாழ்த்துரை வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் தாதகாப்பட்டி திமுக பகுதி கழக செயலாளர் ஏ.எஸ். சரவணன், மாமன்ற உறுப்பினர் மோகனப்பிரியா ஜெகதீசன் ஆகியோர் கலந்து கொண்டு அறங்காவலர் குழுவினருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்தினார்கள். மேலும் இவ்விழாவில் சேலம் மாநகர விஸ்வகர்ம சமூக நல பேரவை தலைமை நிர்வாகிகள் கௌரவ தலைவர் பாலகிருஷ்ணன், தலைவர் குரு ராமலிங்கம், செயலாளர் ஏ.ஆர். ராஜேந்திரன், பொருளாளர் தேவேந்திரன், துணைத் தலைவர்கள் ஞானசேகரன், கோல்டு தேவா என்கிற தேவராஜ், கிருஷ்ணமூர்த்தி, சரவணபவன், இணை செயலாளர் மணிகண்டன், துணை செயலாளர்கள் ரவி, தமிழ்ச்செல்வன், செந்தில்குமார், மாதவ் அங்குராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அறங்காவலர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைமை பேரவை நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், 5 பகுதி கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், சமூக பிரமுகர்கள், சேலம் மாநகர விஸ்வகர்ம சமூக மக்கள், அனைத்து விழா குழுவினர் மற்றும் விஸ்வகர்ம அமைப்பு சங்கங்களின் நிர்வாகிகள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு அறங்காவலர் குழுவினரை வாழ்த்தினார்கள். இவ்விழாவில் விஸ்வகர்ம சமூக மக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கி உபசரித்தார்கள்.